அன்பரசி விஸ்வாசியரில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது இன்னமும் அம்மாவை காணோம் அப்பாவை காணோம், என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி பட்டமாக இருக்கிறப்ப சிவகாமி வந்து விடுங்க பத்மா அம்மா, நான் முதல்ல அன்பரசியை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். இல்லைங்க நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து தடுக்கிறாங்க. நம்ம சிவகாமியை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சரிங்களா, நான் வந்துடுறேன், பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறேன், எல்லாரும் பொண்ணுக்காக தானே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சிவகாமி அனன்யா ரெண்டு பேரும் சேர்ந்து கூப்பிடலான்னு போகிறாங்க. என்னம்மா நீயும் வந்து அவங்களோட சேர்ந்துக்கிட்ட, நீயே அந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வச்சிருவ போல இருக்கு. ஏய் உனக்கு அன்பரசியை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்க, அன்பரசி ஒருவேளை இந்த கல்யாணம் தான் முக்கியம் சொல்லி பண்ணிட்டானா அது அனன்யா எங்கள் ரெண்டு பேருக்கு எதாவது ஆச்சுன்னா கூட நீ கல்யாணத்தை வந்து பண்ணிட்டு தான் அடுத்தது கீழே இறங்குவ. ஆனால் அன்பரசி அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. அப்பா அம்மா மேலே வந்து பக்தி மரியாதையோடு இருக்கா நிச்சயம். அவங்க வந்தால் தான் தாலி கட்டிப்பா, அது எனக்கு தெளிவாக தெரிகிறேன். அதனால் நீ எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, அங்கே வந்து அன்பா பாசமாக பேசு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் உனக்காக நடந்துக்க முயற்சி பண்ணுறேன், பேசலைன்னா கூட பரவாயில்ல, கோவப்பட்டு எதுவும் பேசிடாத, சரி சரி உனக்காக பண்ணுறேன்னு சொல்லி ரூமுக்கு வந்து வராங்க. வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம சிவகாமி என்னால் வர முடியாது, ஏன்னா அம்மா அப்பா வராமல் என்னால் எப்படி ஸ்டேஜுக்கு வந்து ஏற முடியும், உங்கள் அம்மா அப்பா வந்து வரப்போகிறாங்களா, குருஜி தான் சொன்னாங்க. குருஜி சொன்னாங்களா, சரி போகலாம், நீ இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக அம்சமாக வந்து இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம அனன்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நம்ம பொண்ணுக்கு ஓரளவாவது பேசிக்கிட்டு இருக்கா, இந்த அளவு பேசுவான்னு எதிரே பார்க்கல. அப்படியே அனன்யான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஸ்டேஜுக்கு வந்து ஏறுற மாதிரி இருக்காங்க. பொண்ணு வந்துட்டான்னு சூர்யா வந்து சொன்னோன்னே விஸ்வா வந்து பொண்ணை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. பரவாயில்ல என்றைக்குமே அன்பரசி தேவதை போல தான் இருக்கா, நான் ரொம்ப லக்கி தான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நீ லக்கி தாண்டா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து அந்த இடத்துல கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ நினைக்கிறது எல்லாம் எங்களுக்கே கேட்குதுன்னா பார்த்துக்கியேங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறப்ப அன்பரசி வந்து ஸ்டேஜில் வந்து ஏறுறாங்க. சொல்லுங்கள் எங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க, நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். நான் ஸ்டேஜில் உட்காரணுன்னா எங்கள் அப்பா கூட நான் கொஞ்ச நேரமாவது பேசணும், நான் கால் பண்ணுறேன்னு சொல்லி சந்திரசேகருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே சந்திரசேகர் கால் வந்து அட்டன் பண்ணிட்டாங்க. எங்கே இருக்கீங்க சந்திரசேகர் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பொண்ணுலேருந்து எல்லாரும் இந்த விஷயத்தை கேட்டுட்டு தான் இருக்காங்க. நானும் கஸ்தூரியும் வந்து அந்த இடத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, முதல்ல மணமேடையில் வந்து உட்கார வைங்க, அதுக்காக தானே இந்த கல்யாணத்தை முன்ன நின்று நடத்த தான் உங்களை வந்து முன்கூட்டியே அங்கே வந்து போக சொன்னேன்னு சொல்லி சந்திரசேகர் சொன்னனால இப்போ சந்தோஷமாம்மா, ரொம்ப சந்தோஷம், சீக்கிரம் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துருங்கப்பான்னு சொல்லி ஃபோனை வந்து வைக்கிறாங்க. அம்மா ஒருவேளை அப்பா வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வராமல் இவர் மட்டும் ஏதோ காரணத்தை சொல்லி ஏதோ கல்யாணத்தை நடத்தலான் இருக்காரோ, அதுக்கு நம்ம ஒத்துக்கூடாது, பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி சிவகாமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நிச்சயம் வந்து நம்ம நினச்சது தான் நடக்கும்னு மங்காவும் சிவகாமியும் பேசுகிறாங்க. அந்த இடத்துல அல்டிமேட் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனில். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து கஸ்தூரி வந்து வரப்போகிறாங்க. அதே மாதிரி வந்து மணமேடையில் வந்து உட்காந்தோன்னே, ஐயரே அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, அந்த அச்சதை தட்டும் மாங்கல்யத்தையும் அப்படியே எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுத்தா தானே அவங்க ரெண்டு பேரும் வந்து சீக்கிரம் வந்து தாலியை வந்து கட்ட முடியும், நம்மளாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிடணும்னா சரி நீங்கள் போய் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அங்கே தட்டை வந்து எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. மஞ்சு எல்லாட்டையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சந்திரசேகர் வரான்னு தெரிஞ்சோன்னே அன்பரசி இவ்வளோ சந்தோஷமாகிட்டா, எனக்கும் ஒன்றும் புரியல, சரி வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கும் போது எல்லார் கையிலையும் வந்து அச்சதையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சந்திரசேகர் மட்டும் மாசாக இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்னம்மா அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கிள் வந்துட்டாங்கன்னு சூர்யா வந்து சத்தமாக சொன்னோன்னே எல்லாரும் பார்க்குறாங்க. சந்திரசேகர் மாட்டுக்கும் மாசா வந்து கெத்தா அப்படியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஓகேப்பா நீங்கள் வந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அம்மா எங்கே அப்படின்னு சொல்லும்போது சைலண்ட்டாக அமைதியாக தான் இருக்காங்க. ஏன்னா அவர் மட்டும்தான் தன்னந்தனியாக வந்து வந்திருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து இல்லைன்னு தானே சொல்ல போகிறாங்க கஸ்தூரி. இந்த விஷயத்த வந்து நிச்சயம் வந்து உன் புருஷன் பொய் சொல்லி தான் இந்த கல்யாணத்தையே நடத்தணும்னு இங்கே வந்திருக்காப்புல. அவருக்கு மனசு கொஞ்சம் தைரியமானவர் போல இருக்குது. அப்படியே வந்து கல் மாதிரி வந்து நிற்கிறாப்புல. பெரிய விஷயந்தான், பொண்ணோட கல்யாணமாக வச்சேமா அவர் ஏதாவது ஒன்று மறைச்சி தான் இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு வந்திருக்காரு. நம்ம துருவி துருவி கேட்போம், என்னங்க ஃபோனில் கூட கஸ்தூரியோட தான் வரேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ அமைதியாக இருக்கீங்க. அன்பரசி கேட்குறாள்ல, நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அன்பரசியை மணமேடையில் வந்து ஏற்றிருக்கோம், அப்பா வந்தாதான் உண்டு அம்மா வந்தாதான் உண்டுன்னு படாப்படுத்திட்டா உன் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. என் குட்டிமாவை பற்றி எனக்கு தெரியாதா? எங்கள் ரெண்டு பேரும் மேலேயும் அன்பு பாசம்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வச்சுருக்குப்பா, அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கா. சொல்லுப்பா இவன் எங்கே இருக்கா? நம்ம கஸ்தூரின் ஜானகி பாட்டி வந்து கேட்குறாங்க. அவரால் எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. டேய் அங்கிள்லாம் என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்காரு, ஒருவேளை கஸ்தூரி வரலையோ? வரலனா நிச்சயம் அன்பரசி வந்து தாலி வந்து கட்டிக்க ஒத்துக்க மாட்டா, திருப்பியும் பிரச்சனை பண்ணுவா. ஐயோ இப்போ என்னடா சத்திய சோதனைங்கிற மாதிரி விஸ்வா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அங்கிள் சொல்லுங்க அங்கிள், இல்லைண்ணா உங்கள் பொண்ணு என்ன வேணான்னு செய்வா. ஆமாம் ஆமாம் நான் என்ன வேணான்னு செய்வேன், எங்கள் அம்மா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ உனக்கு ஓகே தானே? சரிம்மா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அன்பரசியை வந்து சமாதானப்படுத்திட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நானும் ஒத்துக்க மாட்டேன், பத்மாவும் ஒத்துக்க மாட்டா. பத்மா வந்து இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டணும் தான் ஆர்வமாக இருக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு அனன்யா வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மங்காவும் சிவகாமியும் அவங்க நினச்சது தான் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பத்மா வந்து கேட்குறாங்க, சார் இப்படி மௌனமாக இருந்தால் என்ன அர்த்தம் சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, நான் மண்டபத்துக்கு தனியாக வந்தேன். ஆமாம் சார் நீங்கள் தனியாக தானே வந்தீங்க, இல்லையே கஸ்தூரி இங்கே தானே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா கஸ்தூரி இங்கே தான் இருக்கா? ஆமாம், கண்ணுக்கு தெரியாமல் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு இங்கே தான் இருப்பான்னு அந்த இடத்துல வந்து சிவகாமி, அனன்யா எல்லாரும் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அம்மா ஃப்ரெண்ட் சீட்டில் வந்து பாருமா, உன் அம்மா அங்கே தானே உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே எழுத்தாப்புல பார்க்குறாங்க. பார்த்தா கஸ்தூரி வந்து சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த பார்த்தோன்னு வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. நம்ம சிவகாமி கேங்கை வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னே வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னம்மா நீ சொன்ன, ஆனால் இங்கே நடக்கிறதே வேற ஒன்றா இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சிவகாமி கேங் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நான் அப்பயே நினச்சேன் சங்கரு சங்கரு நீங்கள் கடைசியில் என்ன ஆச்சு? வசந்த் வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ கஸ்தூரி வந்துட்டா அப்படின்னா நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு திட்டம் போட்டதெல்லாம் வீணாயிடுச்சா, அச்சச்சோ இது தெரியாமல் நம்ம வேற வந்து நம்ம மனைவியை ஒரு இடத்துக்கு வந்து அமுச்சு வச்சிட்டோமேங்கிற மாதிரி வசந்த் ஃபீல் பண்ணுறாங்க.